என்ன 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 ஒரு அடி.
போதுண்ணா.
ஆ ஓகே, போயிடலாம் போயிடலாம்.
சத்தமா போல்டா பேசுங்க.
இன்னைக்கு நடந்த நிகழ்வு சொல்லுங்க.
தமிழகம் வெற்றி கழகம் தலைமை அலுவலகத்தில் இன்று மிக அருமையாக மிக பிரம்மாண்டமாக இந்த தலைமை தலைமை வெற்றி கழக கொடியை மிக சிறப்பாக ஏற்றியுள்ளோம். இந்த ஏற்றத்துக்கு வருகை தந்த அனைத்து பகுதி தலைவர்களுக்கும், அனைத்து வட்ட தலைவர்களுக்கும், வட்ட நிர்வாகிகளுக்கும் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மற்றும் நம்ம தமிழக வெற்றி கழக மகளிரணி நிர்வாகிகளுக்கும் மற்றும் வழக்கறிஞர் நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மிக சிறப்பாக தமிழக வெற்றி கொடியை மிக சிறப்பாக மத்திய சென்னை மாவட்ட தலைமை அலுவலகத்தில் இன்னைக்கு இவ்வளவு பிரம்மாண்டமாக ஏற்றி உள்ளோம். ரொம்ப நன்றி.
எத்தனை பேர் இதுவாயிருக்காங்க, பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க?
இன்னைக்கு பார்த்திருப்பீங்க நீங்க, நாங்க ஒரு முந்நூறு பேர் தான் எதிர்பார்த்தோம், நீங்க ஆயிரம் பேர் நிக்கிறாங்க. இதுதான் தளபதியுடைய எழுச்சிய.
நிறைய வந்து வாலிபர்களும் இளைஞர்களும் நிறைய பேர் வந்து வர்றதை பாக்குறோம்.
ம்
கட்சியில வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாங்க, நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. மகளிர் தான் நிறைய அதிகமா வந்துகிட்டு இருக்காங்க.
ஆனா வெற்றி கழகம் பேர் வச்சாரு என்னமோ தெரியல, அதுல வந்து பாத்தீங்கன்னா கொடி அறிமுகப்படுத்திருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாநாட்டுக்கு அறிவிச்சிட்டாரு. நிறைய விஷயங்கள் வந்து ஒரு வெற்றி கிடைச்சிட்டே இருக்கு. அடுத்த நிலைப்பாடு எப்படி இருக்கு?
தளபதியுடைய அவர் பேர்லயே வெற்றி இருக்கு. அதே போலதான் எங்களுடைய கட்சியிலையும் அந்த வெற்றி இருக்கு. மிக மிக விரைவில் எல்லாத்தையும் உடைச்சி மிக வெற்றியை நாங்கள் அடைவோம் என்று இந்த நேரத்தில் நான் கடமைப்பட்டிருக்கேன்.
உங்களுடைய செயல்பாடுலாம் ரொம்ப மும்முரமா இருக்கு. இருபத்தி ஆறுல கை பிடிச்சிருவீங்களோ?
கண்டிப்பாங்க, இதுக்கு தான் நாங்கள் இவ்வளவு உழைச்சிக்கிட்டு இருக்கோம். தளபதி மக்களுடைய எழுச்சி, மக்களுக்கு இருக்கின்ற மக்களே ஆசைப்படுகின்ற ஒரு மாற்றத்தை மிக விரைவில் ஒரு மாற்றத்தை மிக பிரம்மாண்டமாக தளபதி அவர்கள் தலைமையில் கண்டிப்பா இருபத்தாறு மாற்றம் வரும்.
மக்கள் வந்து இன்னைக்கு நிறைய அந்த ஜிஎஸ்டி பேர்ல கஷ்டப்பட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தலைவர் வந்ததுக்கு அப்புறம் மாற்றம்
நிறைய இடத்தையும் மாற்றுவாங்க. மிக விரைவில் நிறைய மாற்றப்படுவோம்.
அடுத்தடுத்து என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மக்களுக்கு என்னென்ன செய்றீங்க?
நாங்கள் மக்களுக்கு கிட்டத்தட்ட வந்து இருபத்தஞ்சு காலம் ஆண்டமாக நாங்கள் அந்த தலைமை ஒரு ரசிகர் மன்றமாகி அடுத்து மக்கள் இயக்கமாகி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகமாகி இருக்கு. அப்ப இருந்து நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு என்னென்ன தேவையோ, ஒவ்வொரு வீட்டிலும் என்னென்ன தேவைப்படுதோ அதே போல படிப்புகள் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஊடகத்துக்கு சொல்ல தேவையில்ல, நிறைய நாங்கள் தமிழக வெற்றி கழகம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
வாரம் வாரம் ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்க, ஏதோ ஒரு வருஷம் பாதுகாப்பு கூட்டிட்டு வரீங்க. அதை பத்தி
அது வார வாரம் மட்டும் இல்லை, டெய்லி நடத்திக்கிட்டு இருக்கோம். நாங்கள் டெய்லி ஒரு ஃபங்க்ஷன் நடத்திக்கிட்டு இருக்காங்க எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் மத்திய சென்னை மாவட்டத்தில்.
மகளிருக்கு எந்த அளவு முயற்சி இது கொடுக்குறீங்க?
மகளிர் அணி உண்மையிலேயே சொல்றாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், மகளிர் அணி இன்னும் இருக்க இருக்க தமிழக வெற்றி கழகத்துல அதிகமா சேர்றாங்க. இந்த பலமே பார்த்தா இளைஞர்களும் மகளிர் அணியும் தான் இன்னைக்கு தளபதிக்கு பின்னால் நிக்கிறாங்க.
நிறைய
அம்பேத்கர், பெரியார், காமராஜர் பத்தி சொல்றீங்க.
மாநாடு நிறைய பிரச்சனைகள் வருது.
அம்பேத்கர், பெரியார், காமராஜர் பத்தி பேசுறீங்க. அவங்க கொள்கையை கரெக்டா ஃபாலோ பண்ணுவீங்க அந்த கட்சியில?
கண்டிப்பா பண்ணுவோங்க. சொல்ல சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு நாங்க இல்லைங்க. கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுவோம். அதை ஃபாலோ பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்க தளபதி அதை தான் எனக்கு வழி நடத்திக்கிட்டு இருக்கார்.
நான் மாநாடு ஸ்டார்ட் பண்றேன்னு சொன்னதுல இருந்து ஒரு பிரச்சனை மேல பிரச்சனையா வந்துட்டு இருக்கீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. சீக்கிரமா அது மிக வெறிய விரைவில் அது நடக்கப்படும், நடத்தப்படும்.
தள்ளி தள்ளி போகுது, அதுக்கு என்ன என்ன ரீசனா?
தள்ளி தள்ளி போகுதுன்னா அது வந்து நிறைய பிரச்சனைகள் உள்ள இருக்கு. அவ்வளோ சீக்கிரமா பர்மிஷன் கொடுக்க மாட்றாங்க. கூட்டங்கள் அதிகமாக வரும், ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்க.
இல்ல மாநாடு வச்சு அவங்களுக்கு ஏதாவது ஆபத்துன்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க.
அதை தானே நடந்துகிட்டு இருக்கு. அதனால தானே சரியா கொடுக்க மாட்றாங்க. இன்னைக்கு இந்த கொடி ஏற்றுறதுக்கு எனக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்குன்னு தெரியுங்களா? இந்த பர்மிஷன் கொடுக்கவே இல்லை. ஒரு வாரம் இல்லை, பத்து நாள் அலைஞ்சு அவ்வளோ பர்மிஷன் வாங்கப்பட்ட பாடு ரொம்ப அதிகமாக. ஏன் இந்த கொடி ஏற்ற விட மாட்றாங்க, தமிழக வெற்றி கொடியை ஏன் பறக்க விட மாட்றாங்கன்னு தெரியல. அவங்க ரொம்ப பயமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
நேற்று தினத்துல வந்து சிக்ஸ்டீனோட அப்டேட் விட்டுருந்தாங்க. அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா தீச்சட்டியை வந்து இது இதை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி வந்துச்சு.
ஒலிம்பிக் ஜோதி மாதிரி.
அதுலயும் வந்து ஜனநாயகத்தை ஏற்றுப்பவர் அப்படின்னு சொல்லி ஒரு டேக்லைனோட அந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
ம்
ஒரு சைடு வந்து ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சினிமாலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆதங்கத்துல சொல்றாங்க. இன்னொரு சைடு என்ன சொல்றாங்க, நீங்க அரசுக்கு வந்தாலும் எங்களை காப்பாத்தீங்கன்னு சொல்றாங்க. உங்க நிலைப்பாடு எப்படியாக இருக்கு அதுல?
கண்டிப்பா தளபதி அவர்கள் ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்க மாட்டாரு. ஒரே படம் தான், அதோட முடிச்சுட்டு மக்கள் பணி இறங்குறாரு. மக்களுக்காக சேவை செய்ய வருகிறார்.
எம்ஜிஆர் திரு எம் எம்ஜிஆர் அவர்கள் மாதிரி வந்து தன்னுடைய கட்சியோ தன்னுடைய கட்சியில இருக்க கொடியோ வந்து படத்தை காட்டுவார்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, அதோடைய அது எங்க தளபதி கையில தான் இருக்கு. ஆனா காட்டு நம்பிக்கை இருக்கு. ஓகே, நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.